அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு ராசி பலன் எப்படி இருக்கு பார்க்கலாம் மேச ராசி நேர்களே குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும் சேமிக்க வேண்டும் என்றும் விருந்தினர் வருகை உண்டு வீட்டை புதுப்பிக்க திட்டமிடுவீர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள் உத்தியோகத்தில் மேலதிகாரி பாராட்டுவார் புகழ் கௌரவம் கூடும் நாள் ரிஷப ராசி நேயர்களே உற்சாகமாக எதையும் முன்னின்று செய்வீர்கள் வாங்கியிருந்த படத்தை பழைய பிரச்சனைகள் தீரும் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும் உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும் மனோபலம் அதிகரிக்கும் நாள் மித்துன ராசி நேயர்களே சமயோசிதமாகவும் சாதுரியமாகவும் பேசி காரியம் சாதிப்பீர்கள் சொத்து வாங்குவது விற்பதில் லாபகரமாக முடியும் பயணங்கள் சிறப்பாக அமையும் வியாபாரத்தில் உத்தியோகத்தில் உங்களின் கடக சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள் சொந்த தேடி வந்து வட்டாரத்தில் புது அனுபவம் வியாபாரத்தில் புது யுத்திகளை கையாளுவீர்கள் உத்தியோகத்தில் உங்களின் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும் அனுபவ அறிவால் சாதிக்கும் நாள் சிம்ம ராசினே உங்களை அறியாமலேயே ஒருவித படபடுப்பு தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும் தன்னம்பிக்கை குறையும் உறவினர்கள் நம் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக் கொள்வார்கள் வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள் வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம் உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை கற்றுக்கொள்வீர்கள் தடைகள் ஏற்படும் நாள் கண்ணீர் ராசி நேயர்களே மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள் உங்களை சுற்றி இருப்பவர்களின் சுயரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும் வியாபாரத்தில் கடையை விரிவுபடுத்துவீர்கள் உத்தியோகத்தில் பொறுப்புகள் தேடி வரும் புதுமை படைக்கும் நாள் துலாம் ராசினியர்களே மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள் உறவினர்களில் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள் நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள் கடையை விரிவுபடுத்துவீர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள் புதுமை படைக்கும் நாள் விருச்சிக ராசி நேர்களே சகோதரர்களின் ஆதரவு உற்சாகம் தரும் தந்தை வழியில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும் புதிய முயற்சியை அனுகூலமாக முடியும் கணவன் மனைவிக்கிடையே அந்நோய் அதிகரிக்கும் சிலருக்கு மூலம் சுப செய்தி ஒன்று கிடைக்க வாய்ப்புள்ளது உங்கள் சிரமம் அறிந்து உங்கள் பணிகளை குடும்பத்தினர் பகிர்ந்து கொள்வார்கள் வியாபாரத்தில் பணியாளர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் தனுசு ராசி நேயர்களே வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும் பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாட்டிற்குள் வரும் குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள் வேற்று மதத்தவர் உதவுவார் வியாபாரத்தில் புது சலுகைகள் கிடைக்கும் உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரைகள் தருவார்கள் இனிமையான நாள் மகர ராசி நேயர்களே கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள் புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள் சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள் வியாபாரத்தில் தள்ளி ஒப்பந்தம் கையெழுத்தாகும் உத்தியோகத்தில் அமைதி நிலவும் புது அத்தியாயம் தொடங்கும் நாள் கும்ப ராசி நேயர்களே கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள் சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள் பணப்புழக்கம் கணிசமாக உயரும் நவீன மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள் வியாபாரத்தில் தள்ளி போன வாய்ப்புகள் தேடி வரும் இழந்த உரிமையை பெறுவீர்கள் புது அத்தியாயம் தொடங்கும் நாள் மீன ராசினே குடும்பத்தினருடன் கலந்து கொள்வீர்கள் உறவினர்கள் அல்லது நண்பர்கள் வீடு களை அரசால் சிலருக்கு ஆதாயம் உண்டு வேற்று மதத்தவர்கள் அறிமுகம் ஆவார்கள் வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செய்வீர்கள் அது பிற்காலத்தில் நன்மை தரும் உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக் கொள்வீர்கள் அலைச்சல் இருந்தாலுமே இறுதியில் வெற்றி பெறும் நாள்